சிவாய நம. திருச்சிற்றம்பலம். நான் உங்கள் சிவனுக்கு அடியவன். நமது ஆலயம் கைலாய ஆலயம். அருள்மிகு குறைதீர்த்த நாயகி உடனுறை குறைதீர்த்த ஈஸ்வர பெருமான் இந்த ஆலயத்தில் எழுந்தருளி அருள் புரிகின்றனர். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். இன்றைய தினம் சனி பிரதோஷம், இருபத்தி எட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை. சனி பிரதோஷத்தன்று சிவாலயம் சென்றால் ஐந்து வருடங்கள் தினமும் சிவாலயம் சென்று வந்த புண்ணியம் கிடைக்கும். சிவனுக்கு உகந்த விரதங்களில் முக்கியமானது பிரதோஷ விரதமாகும். பிரதோஷ தினத்தில் சிவனை முப்பத்து முக்கோடி தேவர்கள், பிரம்மா, விஷ்ணு இவர்களெல்லாம் வணங்கி ஆசி பெறும் இத்தருணத்தில் நாமும் வணங்கி நம் துன்பங்களை அடியோடு போக்கிக் கொள்ள பிரதோஷ வழிபாட்டை மேற்கொள்ள வேண்டும். எத்தனை பெரிய துன்பமாக இருந்தாலும் பிரதோஷ காலத்தில் விரதம் இருந்து காரம் பசுவின் காராம்பசுவின் கறந்த பாலை கொண்டு சிவனையும் நந்தி பகவானையும் அபிஷேகம் செய்து வில்வ இலை சங்கு பூ வைத்து வழிபட்டால் பூர்வ ஜென்ம கர்ம வினைகளும் நாம் செய்த பாவங்களும் நீங்கி சிறப்பான பலன் கிடைக்கும். உலகை காக்கும் பொருட்டு நன்மையை நமக்கு தந்து தீமையென விஷத்தை தான் ஏற்றுக்கொண்டார் ஈசன். இவ்வாறு உலகை காத்த உத்தமனான இறைவனை மனமுருக வேண்டி உத்தமனான இறைவனை மனமுருக வேண்டி வழிபடும் தினமே பிரதோஷம். பதினொன்னாம் திதியாக ஏதா ஏகாதசியில் சிவன் விஷம் உண்டார். பன்னெண்டாம் திதியாக துவாதசியில் காட்சி தந்தார். பதிமூணாம் திதியான திரியோதசி அன்று மாலை பிரதோஷ காலத்தில் நடன தரிசனம் தந்தார் சிவபெருமான். விஷம் உண்ட நாள் சனிக்கிழமையாகும். எனவே சனி பிரதோஷம் மகத்தான சிறப்பு வாய்ந்த பிரதோஷ காலத்தில் பார்வதியுடன் கூடிய சந்திரசேகரன் ரிஷப வாகனத்தில் ஆலயத்தை மூன்று முறை வலம் வருவதை பார்க்கலாம். முதல் சுற்றில் செய்யப்படும் வேத பாராயணத்தையும், இரண்டாம் சுற்றில் செய்யப்படும் திருமுறை பாராயணத்தையும், மூன்றாம் சுற்றில் நாதஸ்வர இன்னிசையுடன் வலம் வந்தபடி கேட்க வேண்டும். நாம் செய்த கர்ம வினைகளும் ஏற்ப ஏழரை சனி, அஷ்டாந்த சனி, கண்டகச்சனி, அஷ்டமச்சனி காலகட்டத்தில் பலன் கொடுத்து கொண்டிருக்கும் சனீஸ்வர பகவானின் கோபம் தணிந்து துன்பத்தை போக்க கண்டிப்பாக சனி பிரதோஷ வழிபாட்டை கடைபிடிக்க வேண்டும். பிரதோஷ தினத்தில் அதிகாலையில் நீராடி திருநீறு அணிந்து சிவநாமம் ஆன சிவ நமச்சிவாய ஓதி உபவாசம் இருக்க வேண்டும். அன்று காலை முதல் பிரதோஷம் முடியும் வரை உணவு தவிர்த்து பிரதோஷ தரிசனம் முடித்து பிரசாதம் உண்டு விரதம் முடிக்க வேண்டும். பின்னர் இரவு உணவு சாப்பிடலாம்.
இப்படி பதினோரு பிரதோஷங்கள் விரதம் இருந்து சிவனை வழிபட்டால் சிவனருள் கிடைக்கும். ஒரு சனி பிரதோஷத்தன்று சிவாலயம் சென்றால் ஐந்து வருடங்கள் தினமும் சிவாலயம் சென்று வந்த புண்ணியம் கிடைக்கும். சிவனுக்கு உகந்த விரதங்களில் முக்கியமான பிரதோஷம் விரதம் முக்கியமான பிரதோஷம் முக்கியமான விரதம் பிரதோஷ விரதமாகும். அப்படி இன்றைய சனி பிரதோஷம் நாம் சிறப்பாக நடத்தி முடித்தோம். அருள்மிகு குறைதீர்த்த நாயகி உடனுறை குறைதீர்த்த ஈஸ்வர பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி. சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.